ஓம் நமசிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பதினோராவது பாசுரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழலடி பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கை மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காண்பாய் எமையேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். சிவபெருமானே, உன் அடியார்களான நாங்கள் வண்டு மொய்க்கும் மலர்களை கொண்ட குளத்தில் முகேர் என்று சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களை உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அந்த அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலையை மறந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக. இந்த உலகத்தில் எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறான். யானையும் சிலந்தியும் பறவைகளும் கூட அவனால் ஆட்கொள்ளப்பட்ட தகவல்களை நாம் படிக்கிறோம். அதற்காக அதற்கான ஒரு மிக சிறந்த விளக்கமாக திரு காளஹஸ்தி கஷேத்திரத்தின் மகிமையை பற்றி பார்க்கலாம் வாங்க. காளஹஸ்தி என்ற பெயரை கேட்டவுடனே நமக்கு நினைவிற்கு வருவது ராகு கேது பரிகார பூஜை செய்யும் ஸ்தலம் தாங்க. திருமண தடை நீங்க தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு ராகு கேது பரிகார பூஜையை செய்து வருகின்றனர். பஞ்சபூதங்களில் வாயுவிற்காக கட்டப்பட்ட இத்திருத்தலம் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று கூறப்படுகிறது. இதன் வரலாற்றை கேட்கையில் இப்படியும் ஒரு பக்தி இருக்க முடியுமா என்கிற அளவிற்கு நம்மை வியப்பில் ஆழ்த்தி விடுகிறது. சைவ ஸ்தலமான ஸ்ரீ காளஹஸ்தியில் சிவபெருமான் காளஹஸ்திநாதர் என்கிற பெயரோடும் ஞான பிரசனாம்பிகை தாயார் என்ற பெயரோடும் பார்வதி தேவி அருள் பாலிக்கிறாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வனமாக இருந்த இந்த இடத்தில் வாயு லிங்கமாக தோன்றிய சிவபெருமானை வழிபட சிலந்தி ஒன்று தினமும் வருமாம்.
மழையில் நனைந்த சிவபெருமானை கண்டு அந்த சிலந்தி தன்னுடைய உமிழ் நீரில் இருந்து உருவாகும் சிலந்தி வலையை பின்னி வைத்ததாம். பெரும் இடி ஒன்று இடித்ததில் அந்த வலை எரிந்து சாம்பலானது. சிலந்தியால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இறந்து போனதாம். இதனால் அந்த சிலந்தியின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் அதற்கு முக்தி கொடுத்தாராம். அதே போல தினமும் ஒரு நாகம் அங்கே லிங்கத்தை ஆற தழுவி மாணிக்கங்களை கக்கி அர்ச்சனையாக செய்து வழிபடும். அதற்கு பின்னால் வரும் யானை ஒன்று தன் தும்பிக்கையால் நீரை வாரி இறைத்து அபிஷேகம் செய்யும். பின் மலர்களை பறித்து வந்து அர்ச்சனையும் செய்து வரும். இதனால் அந்த மாணிக்கங்கள் கீழே விழுந்து சிதறிவிடுவது உண்டு. தொடர்ந்து இது போல நடந்து கொண்டிருக்க அந்த நாகத்திற்கு சந்தேகம் வந்தது. யானை இது போல செய்வதை அந்த நாகம் ஒரு நாள் பார்த்துவிட்டது. உடனே கோபமுற்ற நாகம் யானையின் தும்பிக்கையுள் சென்றுவிட்டு மூச்சை அடைக்க செய்தது. சுவாசிக்க முடியாமல் அந்த யானையும் பாறையில் மோதி மோதி கடைசியில் இரண்டும் இறந்து போனது. இவ்வகையில் பக்திக்கு மெச்சிய சிவபெருமான் இருவருக்கும் முக்தி கொடுத்தார் என்று ஸ்தல புராணம் எடுத்துரைக்கிறது. இந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கும் காளஹஸ்திநாதர் உருவத்தில் கீழே இரண்டு தந்தங்களும் இடையில் பாம்பும் பின்புறம் சிலந்தியும் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் அந்தணர் ஒருவர் இந்த லிங்கத்தை பூஜித்து வந்ததாகவும் அதனை பார்த்து கொண்டிருந்த வேடன் ஒருவனுக்கு சிவனின் மீது பக்தி கொண்டமையால் பூஜை செய்ய அதிக ஆர்வம் ஏற்பட்டதாம். அதனால் அந்தணர் வராத சமயத்தில் இந்த வேடன் தன் வேட்டையாடி வைத்திருந்த பன்றி இறைச்சியும் சிவபெருமானுக்கு படைத்து வந்தானாம். ஒரு நாள் இதை அறிந்த அந்த அந்தணர் மிகப்பெரிய தவறு நடந்துவிட்டதாக எண்ணி வருந்தினார். அன்றிரவு அந்தணர் கனவில் வந்த சிவபெருமான், நாளை ஒளிந்திருந்து இந்த இறைச்சியை வைப்பது யார் எனவும் அவருடைய பக்தியை பார் என்று கூறினாராம் சிவபெருமான். அதன்படியே மறுநாள் ஒளிந்திருந்த அந்தணருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வழக்கம் போல் வேடன் வந்து இறைச்சியை படைத்து வழிபாடுகள் செய்தானாம். அப்பொழுது சிவபெருமானின் ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஊற்றியது. இதை கண்ட பதறிப்போன வேடன் எவ்வளவு முயற்சித்தும் ரத்தம் நிற்கவில்லை. அதனால் தான் ஒரு கண்ணை எடுத்து லிங்கத்திற்கு வைத்து விட்டான். உடனே ரத்தம் நின்று விட்டது. அடுத்ததாக மறு கண்ணில் இருந்தும் ரத்தம் பெருக்கெடுத்தது. அந்த வேடன் தன்னுடைய கால் கட்டை விரலால் ரத்தம் வழிவதை தடுக்க லிங்கத்தின் கண்களில் வைத்து இரண்டாவது கண்ணை அம்புகளால் தோண்டி எடுக்க முற்பட்டார். உடனே சிவபெருமான் காட்சி கொடுத்து, கண்ணப்பா நிற்க, கண்ணப்பா நிற்க, கண்ணப்பா நிற்க என்று மும்முறை கூறினாராம். இதனை கண்டு நெகிழ்ந்து போனார் அந்தணர். பக்திக்கு மிஞ்சின ஞானமில்லை என்பதை அவர் உணர்ந்தார். சைவ கடவுளாக சிவபெருமான் இறைச்சியை வைத்து வழிபட்டாலும் தீவிர பக்தரான அந்த வேடனுடைய பக்தியை ஏற்ற காரணத்தினால் பிற்காலத்தில் அந்த வேடனுக்கும் இந்த தலத்தில் இடம் கிடைத்தது.
திண்ணனார் என்கின்ற அந்த வேடனின் பெயர் கண்ணப்பர் என்று புகழப்பட்டது. இந்த கோவிலில் அவரையும் காண முடியும். இவ்வாறு யானை, சிலந்தி போன்ற பல வகை உயிரினங்களுக்கு முக்தி தந்தருளிய இறைவனே சிவபெருமானே, உன்னை வணங்குகிறோம். ஆனால் மனிதனுக்கு மட்டும் அவனை பாடும் வகையில் வாயை தந்திருக்கிறான். பேச்சு திறனற்றவராக இருந்தாலும் மனதுக்குள் படிக்கும் திறனை தந்திருக்கிறான். எனவே கிடைப்பதற்கு அரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் பொழுது உண்ணும் முன்பும் உறங்கும் முன்பும் நமசிவாய என்று அவன் திருநாமம் சொல்லி பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் என்று இந்த பாடல் மூலம் மாணிக்க வாசகர் நமக்கு உணர்த்துகிறார். ஓம் நமசிவாய.